லைவில் வந்திருக்கேன். எல்லாம் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க? சுரேஷ் ப்ரோ வாங்க வாங்க, காலை வணக்கம். இல்லை ப்ரோ, வேலைக்கு போகல, நைட் ஷிஃப்ட்டு. இங்கே கேணியில் கொஞ்சம் தண்ணி பாய்ச்சுற வேலை, அப்புறம் மருந்து அடித்தோம். அப்படியே கொஞ்சம் டயர்டாக இருந்தால் சரி நான் ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்கேன். தெளிவாக தெரியுதா? புதுசாக வரவங்க லைனில் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சுல லைவ், டக்கு நோட்டிஃபிகேஷன் போய் சேராது மொத்த பேருக்கும். லைனில் நோட்டிஃபிகேஷன் போச்சுன்னா லைனில் வந்துடுங்க, பேசலாம். வணக்கம். ஒருத்தர் வந்திருக்காங்க, யாரும் தெரில, யாருன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். கமெண்ட் வருதான்னு தெரியல, கமெண்ட் பண்ணால் தான் தெரியும். இந்த வரேன் வரேன். எங்கள் வீட்டில் இருக்கலாம் வேலை செஞ்சுருக்காங்களா அங்கே, களை பறிக்கிறாங்க. நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அம்மா அடி கால் வச்சுன்னு அடிபட்டுச்ச, தண்ணியில் இறங்க முடியல. புரியுதா? லைனில் இருக்க கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாருமே லைனில் வரல. சுற்றி பயிர் தாங்க. ஏன்னா லைனில் வந்தால் தான் பேச முடியும், இல்லைன்னா சைலண்டாக தான் இருக்க முடியும். மணி 10. ஆ என்னம்மா? அங்கே நைட்டில் கேட்டோம், நைட்டில் இருக்கட்டும். சரி, நம்ம முடிச்சுட்டு வா போகலாம், முடிச்சுட்டு வா போகலாம். இதுதான் எங்கள் ஆயாவோட செட்டு. இதில் தான் எங்கள் ஆயா வந்து சமையல் செய்யும். விறகு அடுப்பு நல்லா இருக்கா சொல்லுங்கள்.
லைனில் யார் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக ஒருத்தர் வந்திருக்கீங்க, யாருன்னு சொல்லுங்கள். ரொம்ப இது பண்ணுறீங்க, யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேறீங்க. கமெண்ட் வரலையா? செக் பண்ணிக்கிறேன் என்னோடய சேனல் நானே. ஏ காக்கா, என்ன பண்ணுற? ஹாய். ஓகே, உங்கள் பிஆர் சர்மி.
ஏண்டி சோகமா இருக்க?
காலையிலேயே பக்கத்து வீட்டு தாத்தா திட்டிட்டாருடா.
ஏன்?
அவருக்கு 60வது கல்யாணமா பத்திரிக்கை வைக்க வந்தாரு. பொண்ணு எந்த ஊரு, சொந்தத்துல கட்டுறீங்களா வெளியில கட்டுறீங்களான்னு கேட்டேன். அதுக்கு போய் திட்டிட்டு போறாரு.
உன்னெல்லாம் திட்டி இருக்க கூடாது. ஏங்க, நேத்து நைட் என்ன அவ்வளோ?
ஆ இருக்கே. ஏ பத்தலையாண்ணா? பத்தல பத்தல. ஆ இருக்கு, இதுக்கு சரியா போடும் அது மருந்து. இப்போ எவ்வளோ மருந்து வச்சோ அவ்வளோ மருந்து இருக்கு. பா, நமக்கு இது சரியா போடும்பா. ஆ சரியா போடும். இது வச்சுது ஃபுல்லா. இது இதுக்கு சரியா போகணும். அவங்களுக்கு கரெக்டாக பாதி வச்சிருக்கு. அந்த பக்கம் ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் கம்மியாக வச்சுன்னு வந்துட்டேன். வெயில் ஓவராக இருக்கப்பா காலையிலே.